சசிகலா வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு அதிரடி முடிவு, ஒன்று சேரும் எடப்பாடி பழனிசாமி. அதிமுக மட்டும் ஒன்று சேரலனா ஒன்றுமே கிடையாதுங்க. அதிமுக ஒன்று சேர்ந்தால் மட்டுமே எல்லாமே நல்லா இருக்கும். இல்லைன்னா ஒன்றுமே ஒரு வெங்காயமும் அதிமுக உருப்படாது. இதை ஓப்பன் டாக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கூறலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இடம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லலாம். சசிகலா அப்படி என்ன அறிவிப்பை வெளியிடுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் அடிப்படையில் நிச்சயமாக உறுதியாக அது நமக்கு பல முயற்சிகள் அப்படின்றது ஏற்கக்கூடிய ஒரு சில சூழல்கள் அப்படின்றது உறுதியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான். சசிகலாவை பொறுத்த வரைக்கும் சசிகலாவோ அல்லது அதிமுகவுடைய விவகாரங்களோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றன் பின் ஒன்றாகவே பொறுமையாக நகர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இப்படியே போனால் அதிமுக எப்படி, நான் வரேன், நான் முடிஞ்ச அளவுக்கு திரும்பி வரேன், என்னால் டஃபஸ்ட்டு காம்படிஷன் கொடுக்க முடியுமா பழைய மாதிரி மக்கள், நான் சசிகலாவை உண்மையில் சொல்லப்போனால் மக்கள் சுத்தமாக ஆதரிக்கலை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. சசிகலாவை மக்கள் எப்படி ஆதரிப்பாங்க? அவர் சீடி வித்தவர், ஜெயலலிதா வீட்டில் சீடி வித்த சிங்காரி அப்படின்லாம் வந்து அவரின் மீது ரொம்பவே இழிவான கொச்சையான விமர்சனங்களும் ஒரு புறம் அவ்வப்போது வைக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலையிலே அவர் வருவதற்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் சசிகலா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா, நான் நினைத்தால் இந்த அதிமுகவை ஒரு நொடியில் இணைத்து விடுவேன். சத்தியமாக நடக்காதுங்க. எடப்பாடி பழனிசாமியால் நடக்காதது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து உடைய தொண்டர்களால் வந்து பார்த்திங்கன்னா நடக்காதது. இப்படி பல்வேறு விதமான விஷயங்கள் அப்படின்றது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே சசிகலா நிச்சயமாக எப்பேற்பட்ட நிகழ்வுகள் வெளியாக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலைகளாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து என்ன வேண்டுமானாலும் விஷயங்கள் அப்படின்றது நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன விதமான விஷயங்கள் அப்படின்றது நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இது போல் பல்வேறு விதமான விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. ஸோ அதை பற்றி எல்லாத்தையுமே நம்முடைய சேனலின் சார்பாக நம்ம வாட்ச் பண்ண தான் போகிறோம், என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அடுத்தடுத்த விவகாரங்கள் மிகப்பெரிய ஒரு பூதாகரமாக இந்த ஒரு சூழ்நிலையிலே சசிகலா வந்து பார்த்திங்கன்னா என்ன விதமான அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுறாரு அப்படின்றத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ இது போல் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து இணைந்திருங்க நண்பர்களே. அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம். மறக்க.